அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு, நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது திருமறை தோற்றுவாயின் விளக்க உரை, சூரத்துல் பாத்திஹா, அதாவது அல்ஹம்து சூரா என்று சொல்லக்கூடிய திருமறை குர்ஆனில் முதலாவது அத்தியம் அத்தியாயமாக இடம்பெற்றிருக்கிற சூரத்துல் பாத்திஹா அல்ஹம்து சூராவுடைய விளக்க உரையை நாம் தொடராக அறிந்து வருகிறோம். அந்த வகையில் இது பாகம் பனிரெண்டு. கடவுள் ஒருவரே, அதாவது இறைவன் ஒருவன்தான் என்பதை பற்றி விளக்கக்கூடிய ஒரு காணொலி. இதில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்ற வார்த்தை பிரத்தியோகம், அதாவது ரப்புல் ஆலமீன் என்ற வார்த்தை பிரத்தியோகம் இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையே உள்ள உறவுகளை மட்டும் கூறவில்லை, அது ஓரிறை கொள்கையின் அவசியத்தையும் இந்த சொற்சுடர் நமக்கு உறுதி செய்கிறது. எப்படி? அதாவது திருமறை குர்ஆன் இந்த குர்ஆனுக்கு முழுமைக்கும் அன்னையாக இருக்கிறது. அப்போ இந்த குர்ஆனில் நூற்றி பதினாலு அத்தியாயத்தில் சூரத்துல் பாத்திகா என்ற ஒன்றை நீக்கிவிட்டு பாக்கி நூற்றி பதிமூணு அத்தியாயங்கள் அனைத்துக்கும் இந்த சூரத்துல் பாத்திகா என்ற முதல் சூரா அன்னையாக இருக்கிறது. ஆக இந்த நூற்றி பதிமூணு அத்தியாயத்தையும் சுருக்கி சார்பிலிருந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இறுதியாக நமக்கு வழங்கியது தான் இந்த சூரத்துல் பாத்திகா. இந்த சூரத்துல் பாத்திகாவில் அனைத்து விதமான விளக்கங்களும் கொள்கை விளக்கங்களும் எல்லாமே அடங்கியிருக்கு. அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் சிறு சிறு விளக்கங்களை நம்ம பதிவு தொடராக பதிவு செய்து வருகிறோம். அதில் இறைவன் எஜமான், அவன் ரப்பு, ஆழத்திற்கு அகில உலகத்திற்கும் அவன் ரப்பு, படைத்தவன், எஜமான். அவனால் படைக்கப்பட்ட அனைத்துமே அடிமைகள். குறிப்பாக மனிதர்கள் அனைவருமே அடிமைகள் தான். அதில் நபிமார்களும் நபிமார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களாகிய நபிமார்களுமே அடிமைதான். அடிமை நிலையை விட்டு அவர்கள் உள்ளளவும் உயர்த்தப்படவில்லை என்பதற்கான சான்றுகளை இதற்கு முன்னால் பல காணொலிகளில் நம்ம தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறோம். அதை அடுத்து ரப்புல் ஆலமீன் என்ற வார்த்தை பிரத்யோகம் இறைவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவுகளை மட்டும் கூறாமல் அது ஓரிரை கொள்கையின் உறுதிப்பாட்டையும் தெளிவாக நமக்கு எடுத்து சொல்கிறது என்பதையும் நாம் இதில் விளங்கிக் கொள்ளணும். அந்த அடிப்படையில் அவன் அகில உலகங்களையும் படைத்து பரிபாலித்து காப்பவன் என்பதால் எல்லா இலாக்காக்களும் எல்லா துறைகளும் அவனது கையில்தான். தன் இலாக்காக்களை பங்கிட்டு எவரிடமும் அவன் கொடுக்கவில்லை என்பதையும் ரப்புல் ஆலமீன் என்ற இந்த சொற்றொடர் தெளிவாக நமக்கு அதில் உள்ளடக்கி எடுத்து கூறுகிறது. உங்கள் செவிப்புலனையும் பார்வைகளையும் அல்லாஹ் நீக்கிவிட்டு உங்கள் உள்ளங்கள் மீது முத்திரையிட்டு அதை கொண்டு வருகின்ற அல்லாஹ் அல்லாத வேறு கடவுள் யாரேனும் உங்களுக்கு இருக்கிறார்களா, உண்டா என்பதை பற்றி பதில் சொல்லுங்கள் என்று கேட்பீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு செய்தியை சொல்கிறான். மீண்டும் ஒரு முறை, அதாவது உங்கள் செவிப்புலனையும் பார்வையையும் அல்லாஹ் நீக்கிவிட்டு உங்கள் உள்ளங்கள் மீது முத்திரையிட்டால் அதை மீண்டு கொண்டு வருகின்றார் அல்லாஹ் அல்லாத வேறு கடவுள் யாரேனும் உண்டா, இருக்கிறார்களா என்பதற்கு பதில் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கேட்க சொல்கிறான். சான்றுகளை எவ்வாறு விளக்குகிறோம் என்பதையும் பின்னர் அவர்கள் எவ்வாறு புறக்க புறக்கணிக்கிறார்கள் என்பதையும் கவனிப்பீராக. மக்களே, சிந்தித்து கவனித்து பாருங்கள். இது ஆறாவது அத்தியாயம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில், மனிதர்களே, நான் உங்கள் அனைவருக்கும் அல்லாவின் தூதர். அவனுக்கே வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி உரியது. அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவன் உயிர்ப்பிக்கிறான், மரணிக்க செய்கிறான் என்று முகமதே நீர் கூறுவீராக. அல்லாவையும் அவனது தூதராகிய எழுத படிக்க தெரியாத இந்த நபியையும் நம்புங்கள். இவர் அல்லாஹுவையும் அவனது வார்த்தைகளையும் நம்புகிறார். இவரை பின்பற்றுங்கள், நேர்வழி பெறுவீர்கள் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன் ஏழாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். நீங்கள் இணை கற்பித்தவை சிறந்தவையா, அல்லது வானங்களையும் பூமியையும் படைத்து வானத்திலிருந்து தண்ணீரை உங்களுக்காக இறக்கி வைத்தவனா? அதன் மூலம் செழிப்பான தோட்டங்களை முளைக்க செய்கிறோம். அதில் ஒரு மரத்தை கூட உங்களால் முளைக்க செய்ய இயலாது. அல்லாஹ்வுடன் வேறு கடவுளா? இல்லை, இல்லவே இல்லை. அவர்கள் இறைவனுக்கு மற்றவர்களை சமமாக்கும் கூட்டமாகவே இருக்கிறார்கள், கூறு கெட்ட கூட்டமாக இருக்கிறார்கள் என்று இருபத்தி ஏழாவது அத்தியாயம் அறு அறுபதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
நீங்கள் இணை கற்பித்தவை சிறந்தவையா அல்லது பூமியை வசிப்பிடமாக்கி அவற்றுக்கிடையே ஆறுகளை உருவாக்கி அவற்றுக்கு முளைகளையும் அமைத்து இரண்டு கடல்களுக்கிடையே தடுப்பையும் ஏற்படுத்தியவனா? அல்லாஹ்வுடன் வேறு கடவுளா? இல்லை, இல்லவே இல்லை. அவர்களில் அதிகமானோர் இதை பற்றி அறிந்து கொள்வதில்லை, அறிவதில்லை என்று இருபத்தி ஏழாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நீங்கள் இணை கற்பித்தவை சிறந்தவையா அல்லது நெருக்கக்கூடிய சந்திப்பவன் பிரார்த்திக்கும் போது அதற்கு பதிலளித்து துன்பத்தை போக்கி உங்களை பூமியில் வழித்தோன்றர்களாக ஆக்கியவனா? அல்லாஹ்வுடன் வேறு கடவுளா? குறைவாகவே சிந்திக்கிறீர்கள், சரியாக சிந்திக்க மாட்டேங்கிறீர்கள் மாட்டேங்கிறீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருபத்தி ஏழாவது அத்தியாயம் அறுபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் கியாம நாள் வரை இரவை உங்களுக்கு அல்லாஹ் நிரந்தரமாக்கிவிட்டால், பகலே வராமல் இரவையே நிரந்தரமாக்கிவிட்டால், அல்லாஹுவை அன்றி உங்களுக்கு ஒளியை கொண்டு வரும் இறைவன் வேறு யாரா இருக்கிறார்களா என்பதற்கு பதில் சொல்லுங்கள் என்று கேளுங்கள். இதை செவியுற மாட்டீர்களா, சிந்திக்க மாட்டீர்களா என்றும் கேளுங்கள். கியாம நாள் வரை பகலை உங்களுக்கு அல்லாஹ் நிரந்தரமாக்கிவிட்டால், அல்லாஹுவை என்று நீங்கள் அமைதி பெறும் இரவை உங்களுக்கு கொண்டு வரும் இறைவன் வேறு யாராவது இருக்கிறார்களா என்பதற்கு பதில் சொல்லுங்கள். இவைகளை எல்லாம் சிந்திக்க மாட்டீர்களா என்று கேட்பீராக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருபத்தி எட்டாவது அத்தியாயம் எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு ஆகிய வசனங்களில் கேட்கிறான். மக்களே, சிந்தியுங்கள். அல்லாஹ் வழங்கிய இந்த அறிவை அவனை புரிந்து கொள்வதில், அவனுடைய வழியை சரியான வழி எது என்பதில் தெரிந்து கொள்வதில் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவேன், கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. அல்லாஹ் தெளிவை ஏற்படுத்துவான். அனைத்து இலாக்காக்களையும் தன் அனைத்து இலாக்காக்களையும் தான் ஒருவரே கவனித்துக் கொள்வதாக இத்தனை இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு தெளிவாக எடுத்து கூறுகின்றன. கடவுள் ஒருவன்தான் என்பதையும் ஐயமற நமக்கு விளக்குகின்றன. எந்த வகையில் இவ்வசனங்கள் ரப்புல் ஆலமீன் என்ற சொற்றொடரின் விளக்க உரைகளாக இருக்கிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள்கள் இருந்தால் எத்தகைய விளைவுகள் ஏற்பட்டிருக்கும் என்பதை மற்றொரு இடத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மிக விளக்கமாகவே சொல்லி காட்டுகிறான். அது என்ன? கடவுள்களை பூமியிலிருந்து இவர்கள் தயாரிக்கிறார்கள். அல்லாஹ் அகில உலகத்தையும் படைச்சு நிர்வகிச்சுட்டு இருக்கான், அவன் தான் கடவுள். ஆனால் அவனை படை அவனால் அவனால் படைக்கப்பட்ட மனிதர்கள் அவனால் படைக்கப்பட்ட இந்த பூமியில் இருக்கிற ஒரு பொருளை எடுத்து இவர்களே என்ன பண்ணுறாங்க?
ஒரு இதை செஞ்சு வச்சுக்கிட்டு இதுதான் கடவுள் அப்படின்னு அதுக்கு பேரை சூட்டி அதை இந்தந்த முறையில் வணங்கணும் இப்படின்னு இவங்களுடைய கற்பனை, இவர்களுடைய முன்னோர்களுடைய கற்பனை. இதை விளங்கக்கூடாதா? இதை சிந்திப்பதற்கு நமக்கு நேரம் இல்லையா? இதை சிந்தித்தால் நமக்கு தெளிவு கிடைக்காதா? மக்களை சிந்தியுங்கள். கடவுள்களை பூமியிலிருந்து இவர்கள் தயாரிக்கிறார்களா? அவர்கள் உயிர் கொடுத்து எழுப்புவார்களா? அவ் இரண்டிலும் வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹுவை தவிர வேறு கடவுள்கள் இருந்திருந்தால் இரண்டும் சீரழிந்திருக்கும். அவர்கள் கூறுவதை விட்டும் அர்ஷுக்கு அதிபதியாகிய அல்லாஹ் தூய்மையானவன் என்று இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த பூமியை ஏனைய கோள்களையும் இந்த பூமியையும் மற்றும் ஏனைய கோள்களையும் அண்ட வெளிகளையும் அவற்றில் வாரி இறைக்கப்பட்டுள்ள அதிசயங்களையும் நாம் காண்கிறோம். இவற்றின் இயக்கங்கள் யாவும் ஒரே சீராகவும் ஒழுங்குடனும் அமைந்துள்ளதையும் பார்க்கிறோமா இல்லையா? ஆயிரம் வருடத்துக்கு பிறகு ஒரு ஜனவரி ஏழாம் தேதியில் சென்னையில் எத்தனை மணிக்கு சூரியன் உதிக்கும் அல்லது மறையும் என்பதை இப்போதே நமக்கு கண்காணித்து சொல்ல முடிகிறது. கணித்து சொல்ல முடிகிற அளவுக்கு சூரியன் மற்றும் பூமியின் இயக்கங்கள் திட்டமிட்டபடி சீராக உள்ளது என்பதை இதிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம் இல்லையா? எப்போதோ ஏற்படக்கூடிய சூரிய சந்திர கிரகணங்களை இன்றைக்கே கணக்கிட முடிகிறது. எந்தெந்த பகுதியில் எவ்வளவு நேரம் கிரகணம் நீடிக்கும், எந்தெந்த பகுதியில் முழுமையாக இருக்கும் என்றெல்லாம் கூட அறிவிக்க முடிகிறது. பல கடவுள்கள் இருந்திருந்தால் ஒரே சீராக இவைகள் இயங்கவே முடியாது. ஒரே ஒருவனின் ஒரே உத்தரவின்படி இயங்குவதால் தான் கோள்கள் ஒன்றுடன் ஒன்று மோதுவதில்லை. இல்லைன்னா ஒன்றோடு ஒன்று மோதி சின்ன பின்னமாயிருக்கும், சிதறி போயிருக்கும். அகில உலகத்துக்கும் அவன் மட்டுமே எஜமானனாக ரப்புல் ஆலமீனாக இருப்பதுதான் இதற்கு முக்கிய காரணம் என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உணர்ந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். இதைதான் மேற்கண்ட வசனத்தின் மூலம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறான். ஆக்குவதற்கு ஒரு கடவுள், அழிப்பதற்கு ஒரு கடவுள், காப்பதற்கு ஒரு கடவுள், துன்பத்தை நீக்க ஒரு கடவுள், இன்பத்தை வழங்க மற்றொரு கடவுள், மழைக்கு தனி கடவுள், உணவு வழங்க இன்னொரு கடவுள், கல்விக்கு என்று வேறொரு கடவுள். கடவுளை இப்படியெல்லாம் கூறுபடுவதை தடுக்கும் விதத்திலேயே தன்னை ரப்புல் ஆலமீன் என்கிறான் அல்லாஹ். இதை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனை அழிக்க வேண்டும் என அழிக்கும் கடவுள் முடிவு செய்து அதற்கான முயற்சியில் இறங்கும் வேளையில காக்கும் கடவுள் அதே மனிதனை காக்கும் முயற்சியில் இறங்கினால் என்ன ஏற்படும்?
அந்த மனிதன் அழிக்கப்படுவானா அல்லது காக்கப்படுவானா? சிந்தியுங்கள் மக்களே. இரண்டில் எது நடந்தாலும் ஒரு கடவுள் தோற்று விடுகிறான். தோற்றவன் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? தான் நினைத்ததை சாதிக்க இயலாதவன் கடவுள் என்ற தகுதிக்கு எப்படி சொந்தம் கொண்டாட முடியும் என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே சிந்தியுங்கள். தமிழனுக்கு ஒரு கடவுள், மலையாளிக்கு மற்றொரு கடவுள், இது என் கடவுள் அது உன் கடவுள் என்ற சித்தாந்தத்தையும் ரப்புல் ஆலமீன் என்று கூறுவதன் மூலம் அல்லாஹ் தகர்த்து எறிந்து விடுகிறான். தமிழனானாலும் மலையாளி ஆனாலும் இந்தியனானாலும் அரபியனானாலும் குரசியானாலும் வபசி ஆனாலும் அகில உலகுக்கும் நானே ரப்பு, நான் தான் எஜமான் என்று அல்லாஹ் பிரகடனப்படுத்துகிறான். தமிழனுக்கும் மலையாளிக்கும் அல்லது இந்தியனுக்கும் அரபியனுக்கும் அல்லது குரசிக்கும் அபசிக்கும் சண்டை ஏற்பட்டால் இருவரும் தம் தமது கடவுளை அழைத்து உதவி தேடினால், இரு கடவுள்களும் தம் தமது அடிமைகளை காக்க முன்வந்தால் என்னவாகும்? சிந்திக்க வேண்டாமா? இருவரில் யார் தோற்றாலும் அங்கே கடவுள் அல்லவா தோற்று போகிறான் என்பது புரியவில்லையா? இதனால்தான் அல்லாஹ் தன்னை ரப்புல் ஆலமீன், அகில உலகையும் படைத்து பரிபாலித்து காப்பவன் என்கிறான். ரப்புல் ஆலமீன் என்பதற்கு அனைவரும் அவனது அடிமைகளே என்றும் கடவுள் ஒருவரே என்றும் பொருள் இருப்பது போல் ரப்புல் ஆலமீன் என்ற சொற்றொடரில் இன்னொரு, அதாவது மற்றொரு கருத்தையும் உள்ளடக்கி இருக்கிறது. அது என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் தொடராக காண்போம். அதற்கு முன்னால் முடிவாக சொல்லப்படக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற இறைவனுடைய வார்த்தைகள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இது என்னுடைய வார்த்தைகள் அல்ல, மனிதர்களுடைய வார்த்தைகள் அல்ல. அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டு இருக்கின்ற ஒரே இறைவனாகிய அல்லாஹுடைய வார்த்தைகள். இதை முதலில் கவனத்தில் கொண்டு இதில் சொல்லப்படுகிற வார்த்தைகளும் அதில் சொல்லப்படுகிற கருத்துகளையும் கொஞ்சம் செவித்தாழ்த்தி கேட்டு அமைதியோடு சைத்தானை தூர விரட்டி எறிந்துவிட்டு சிந்தியுங்கள். தெளிவான முடிவு உங்கள் கையில் வந்தடையும் இன்ஷா அல்லாஹ். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. நன்றி.